கிடையாது. ஏன்னா மில்லியன் பில்லியன் பீப்புள் வந்துட்டு சோசியல் மீடியாஸ்ல இருக்காங்க. இப்போ ஈவினிங் வந்து இப்போ வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை பார்த்தோம்னா ஒரு ஆறு மணிக்கு ஸ்டார்ட் ஆகி நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் ஆன்லைன்ல இருக்க பீப்புள் பார்த்தோம்னா மில்லியன் பில்லியன் பீப்புள் இருக்காங்க. அவ்வளோ பெரிய சர்வர் வந்து வச்சிருக்காங்க. அவங்களுமே சர்வரோட கெப்பாசிட்டி அவங்களுக்கு அதிகம். அப்படி இருக்கும் நம்ம நினைச்சோம் அப்படின்னா கரெக்டான எத்தனை பீப்புளுக்கு ரீச் ஆகும்னு நினைக்கிறோமோ அத்தனை அமௌண்ட்டை உள்ள லோட் பண்ணோம்னா ஒரே நாள்ல நம்ம அவ்வளோ பேத்துக்கு பேத்துக்கு நம்ம ரீச் பண்ணிட முடியும். அப்போ சோசியல் மீடியா மார்க்கெட்டிங்ல ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம்ல எப்படி அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு நம்ம ப்ராக்டிகலா பார்க்கலாம். இப்போ சோசியல் மீடியால அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணணும் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு சில விஷயங்கள்லாம் தேவைப்படுது. என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு ஃபேஸ்புக் அக்கௌண்ட் இருக்கணும். அந்த ஃபேஸ்புக் அக்கௌண்ட் வந்து ரியல் அக்கௌண்டா இருக்கணும். ஃபேக் அக்கௌண்ட் சில பேர் வச்சிருப்பாங்க. ஃபேக் அக்கௌண்ட்னா ஏதோ ஒரு ஆக்டர் ஆக்ட்ரஸ் போட்டோ போட்டு நம்ம நேமுக்கு பதிலாக அது நம்மளோட நிக் நேம் வச்சு இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுவோம். இது பேர் ஃபேக் அக்கௌண்ட் நம்ம சொல்லுவோம். அதை வச்சு நம்ம ஆட் போட்டோம்னா என்ன பிரச்சனை ஆகும் அப்படின்னா அந்த அக்கௌண்ட் வந்து ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னா டிசேபிள் ஆயிரும், இல்ல வந்து செல்ஃபி லாக் ஆயிரும். ஏதோ ஒரு லாக் ஆயிடுச்சுன்னா அன்லாக் பண்ண முடியாது. பட் நம்ம விளம்பரம் பண்ண போறோம் அப்படிங்கனால அந்த அக்கௌண்ட்டுக்குள்ள தான் அமௌண்ட் லோட் பண்ண போறோம். ஒரு ஐயாயிரம் ரூபாய் பத்தாயிரம் உள்ள போட்டுட்டு அக்கௌண்ட் டிசேபிள் ஆயிடுச்சு, நம்ம அமௌண்ட் ரிட்டர்ன் வரும்னா கண்டிப்பா வராது. அந்த அமௌண்டோட சேர்த்து அந்த அக்கௌண்டோட சேர்த்து அந்த அமௌண்ட் வந்து சேர்த்து லாக் ஆயிரும். ஆனால் ரியல் அக்கௌண்ட் யூஸ் பண்ணணும். இந்த லாக்கெல்லாம் தடுக்கணுங்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு ஓல்டு அக்கௌண்ட் யூஸ் பண்ணிக்கலாம். மினிமம் வந்துட்டு ஒரு three years four years old அக்கௌண்டா இருந்துச்சுன்னா சீக்கிரம் வந்து லாக் ஆகாது. அதனால ஒரு ரியல் அக்கௌண்ட் ஓல்டு அக்கௌண்ட் இருக்கணும். அந்த ஃபேஸ்புக் அக்கௌண்ட்ல ஒரு ஃபேஸ்புக் பேஜ் இருக்கணும். இப்போ ஃபேஸ்புக் பேஜ்னா எல்லாத்துக்குமே தெரியும். ஒரு ஃபேஸ்புக் பேஜுங்கிறது அஃபீஷியலாக நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்றோம்னா ஃபேஸ்புக்கில் ஒரு பேஜாக கிரியேட் பண்ணிக்கலாம். அந்த பேஜுக்கு ஒரு நேம் கொடுத்துட்டு ஒரு ஃபோட்டோலாம் கொடுத்து நம்ம பேஜ் கிரியேட் பண்ணோம் அப்படின்னா அந்த பேஜை யாரெல்லாம் லைக் பண்ணி ஃபாலோ பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு நம்ம போகிற அப்டேட்ஸ்லாம் போய் சேரும். அதுக்கு தான் நம்ம ஃபேஸ்புக் பேஜ் யூஸ் பண்ணுவோம். அதில் நிறைய ஃபீச்சர்ஸ்லாம் அப்டேட் ஆயிடுச்சு. ஃபேஸ்புக் பேஜ்லேயே வாட்ஸ்அப் நம்பர் வச்சுக்கலாம், புக் பண்ணுற மாதிரி ஆர்டர் நோ பண்ணிக்கலாம், நிறைய ஆப்ஷன்ஸ் அதில் வந்துருச்சு. பட் அந்த ஃபேஸ்புக் பேஜ் இருந்தால் தான் கம்பல்சரி வந்து நம்மளால ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் அப்படிங்கிறது பண்ண முடியும். அதனால ஃபேஸ்புக் பேஜ்ங்கிறது ஒரு கம்பல்சரி. நெக்ஸ்ட் தேர்ட் ரெக்கமெண்ட் என்ன அப்படின்னா நம்ம ஃபேஸ்புக் ஒன்று அமௌண்ட் லோட் பண்ணிருக்கணும். அதனால ஃப்ரீ வந்து கிடையாது. அட்வர்டைஸ்மெண்ட் அப்படிங்கிறது ஒரு நியூஸ் பேப்பர்ல ஒரு ஆடு கொடுக்குறோம், டிவியில கொடுக்குறோம்னா அவங்க எவ்வளவு வாங்குவாங்க? ஒரு நாளைக்கு பதினஞ்சாயிரம் முப்பதாயிரம் வாங்குவாங்க. ஒரு நியூஸ் பேப்பர்னா. டிவினா லேக்ஸ்ல கூட வாங்குவாங்க, ஐம்பதாயிரம் ஒன் லேக் கூட ஆகும். இது மாதிரி வந்துட்டு அங்க எப்படி அட்வர்டைஸ்மெண்ட் காசு வாங்குறோம், ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராமுக்கு நம்ம அமௌண்ட் வந்து உள்ள கட்டணும். கட்டினா மட்டும்தான் நம்மளால வந்துட்டு ஆட் வந்து ரன் பண்ண முடியும். இப்போ நீங்க எத்தனை நாள் அமௌண்ட் வந்து எத்தனை நாள் ஆட் ரன் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அத்தனை நாள் அமௌண்ட் உள்ள லோட் பண்ணணும். இப்போ ஒரு நாளைக்கு மட்டும் ஆட் ரன் பண்ற ஒரு நூறுரூவா போடுறோம் அப்படின்னா ஒரு ஜிஎஸ்டியோட சேர்த்து ஒரு நூத்தி இருபது ரூபா நூத்தி முப்பது ரூபா உள்ள லோட் பண்ணிக்கணும். ஒரு ஏழு நாள் விளம்பரம்னா எழுநூறுவா ஜிஎஸ்டியோட சேர்த்து ஒரு எழுநூத்தம்பது ரூபா எட்நூறுவா லோட் பண்ணிக்கணும். இது மாதிரி வந்துட்டு எத்தனை நாளைக்கு நீங்க விளம்பரம் பண்ண போறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பட்ஜெட்டை லோட் பண்ணணும். இப்போ ஒரு நாள் நூறுரூவா கணக்கு நான் சொன்னேன், நீங்க ஒரு நாளே ஆயிரம் ஆயிரம் போடலாம், பத்தாயிரமும் போடலாம், ஒரு லட்சம் கூட போடலாம். அது பிசினஸை பொறுத்து, சரிங்களா? உங்க அக்கௌண்ட்லாம் வந்துட்டு அந்த அளவுக்கு செக்யூர்டா இருக்கணும். அவ்வளோ பெரிய இது போடும்போது பட் எடுத்தோடனே ஃபேஸ்புக் வந்து அவ்வளோ அமௌண்ட் போடவும் விட மாட்டான். அவன் வந்து லிமிட் செட் பண்ணியிருப்பான். உங்க அக்கௌண்ட்ல நிறைய ஆடு நீங்க ரன் பண்ணிருந்தீங்கன்னா தான் நீங்க ஒரு லட்ச ரூபாய்க்கு ரெண்டு லட்ச ரூபாய்க்குலாம் ஆடு ஒரு நாளைக்கு போட முடியாது. லிமிட் செட் பண்ணிருப்பான், அவ்வளோ போட முடியாது. பட் எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்றேன், சரிங்களா? அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ கேன்வால அவங்க சொல்லி கொடுத்த மாதிரி கேன்வாலையோ இல்லை ஃபோட்டோஷாப்லையோ இல்லை கோரல் ட்ராலையோ ஒரு இமேஜ் வந்து நம்ம டிசைன் பண்ணிக்கணும் நம்ம ஆடுக்கு தகுந்த மாதிரி, சரிங்களா? இமேஜ் ஏதாவது இருக்காமா டெஸ்க்டாப்ல? ஒரு இமேஜ் வந்து இப்போ காட்டுவாங்க ஒரு ஆடுக்கு. அந்த மாதிரி ஏதாவது ஒரு இமேஜ் வந்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். இப்போ நம்ம என்ன விளம்பரம் போட போறோமோ, இப்போ நம்ம ஆடே பார்த்துருப்பீங்க, இப்போ ஒரு நாள் பயிற்சி வகுப்புன்னு போட்டு ஒரு டிசைன் போட்டோ ரெடி பண்ணியிருப்போம். அது வந்து கேன்வாவில தான் நாங்கள் ரெடி பண்ணியிருப்போம். அந்த மாதிரி நீங்கள் என்ன விளம்பரம் போறீங்களோ, ரியல் எஸ்டேட்டோ இல்லை பியூட்டிஷியனோ இன்டீரியர் பிஸ்னஸோ இல்லை ட்ரேடிங் பண்றீங்களோ இல்லை எந்த பிஸ்னஸ் பண்ணாலுமே அதுக்கு ஒரு விளம்பரத்துக்கு தகுந்த மாதிரி கண்டென்ட் போட்டு ஒரு இமேஜ் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும், சரிங்களா? ஸ்டெபிள் எவ்வளோ போட முடியுமோ அவ்வளோதான் போட முடியும். ஆனால் ரெக்கமெண்ட் இருந்துச்சுன்னா நீங்கள் வீடியோவாவோ இல்லை இமேஜாவோ நீங்கள் ரெடி பண்ணிக்கணும். இப்போ ரெண்டில் ஒன்று தான் யூஸ் பண்ண முடியும், ஒன்று ஃபோட்டோ இல்லை வீடியோ. நீங்க நிறைய வீடியோ நிறைய போட்டோ கூட யூஸ் பண்ணிக்கலாம், ரெண்டும் மிக்ஸ் பண்ணி ஆட் போட முடியாது. அதனால ஒரு போட்டோ இல்லை ஒரு வீடியோ வச்சு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாமே நீங்க ரெடி பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃபேஸ்புக்ல நீங்க தாராளமா வந்துட்டு ஒரு இதை வந்து நம்ம கிரியேட் பண்ணிக்கலாம். ஒரு ஃபேஸ்புக் அக்கௌண்ட் போகலாம். இது வந்து ஒரு ஃபேஸ்புக் அக்கௌண்ட். இப்போ இந்த அக்கௌண்ட்ல நம்ம வந்து ஒரு பேஜ் வந்து ஃபர்ஸ்ட் கிரியேட் பண்ணிக்கணும். இப்போ எல்லாத்துக்கும் பேஜ் கிரியேட் பண்ண தெரியும், இருந்தாலும் நான் ஒரு சின்ன ஸ்டெப்ஸ் சொல்லிடுறேன். ஓகே, லெஃப்ட் சைடில் பார்த்தோம் அப்படின்னா create new profile or page அப்படின்னு வரும். அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா பப்ளிக் பேஜ் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணுங்க. நெக்ஸ்ட் கொடுத்துட்டு கெட் ஸ்டார்டட் கொடுங்க. கொடுத்தீங்கன்னா பேஜ் கிரியேட் பண்ணதுக்கான ஆப்ஷன் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும். இதுல என்னெல்லாம் பேஜ் கிரியேட் பண்ணும்போது ஸ்டெப்ஸ் இருக்குங்கிறத நான் சொல்றேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. இப்போ என்ன கம்பெனியோ அந்த நேம் வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கணும். நீங்க பிசினஸ் பண்றீங்கன்னா பிசினஸ், இண்டிவிஜுவல் பர்சனா இருந்தா உங்க நேம் வச்சு கூட நீங்க பேஜ் கிரியேட் பண்ணிக்கலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நம்ம கம்பெனி பேர் First Success Tech அப்படின்னு நம்ம கொடுத்துக்கிறோம். பேஜ் நேம் வந்துட்டு கண்டிப்பா நம்ம என்ன பிராண்ட் பண்ண போறோம், எதை பத்தி பிசினஸ் பண்ண போறோம்னா அதுக்கான பேஜ் நேம் நம்ம கண்டிப்பா கொடுத்துக்கணும். ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம் அப்படின்னா கேட்டகரி. இப்போ கேட்டகரி பார்த்தோம் அப்படின்னா மினிமம் மூணு கேட்டகரி வரைக்கும் கொடுக்கலாம் நம்ம பிசினஸ் பத்தி. எக்ஸாம்பிளுக்கு நம்ம டிஜிட்டல் மார்க்கெட்டிங்னால இன்டர்நெட் மார்க்கெட்டிங் சர்வீஸ் வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் கிரியேட்டர் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். டிஜிட்டல் போடுங்க, டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பதிலாக டிஜிட்டல் கிரியேட்டர் ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஓகேங்களா? அடுத்து சோசியல் மீடியா ஏஜென்சி, அது வந்து ரிலவெண்டா இருக்கும். இப்போ என்னோட பிசினஸ்ங்கிறனால என்னோட கேட்டகரி எனக்கு தெரிஞ்சிருக்கு.
ஓகே, இது செலக்ட் பண்ணி ஆ இது மாதிரி பார்த்தோம் அப்படின்னா மூணு கேட்டகரி நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். இதுக்கு மேல செலக்ட் பண்ணோம் அப்படின்னா அது எடுத்துக்காது. எக்ஸாம்பிளுக்கு இன்னொரு கேட்டகரி சூஸ் பண்ணி பாருங்க, அதை அக்செப்ட் பண்ணிக்காது. வேற ஏதோ ஒரு சும்மா ரேண்டமா ஏதோ ஒன்று செலக்ட் பண்ணுங்க. எடுத்தீங்கன்னா அது வந்து வார்னிங் காட்டிடும். சரிங்களா? அப்போ மூணுக்கு மேல கொடுக்க முடியாது, அதனால மூணு மட்டும் கொடுத்துக்கலாம். இதை ரிமூவ் பண்ணிருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பயோ வந்து ஆப்ஷனல் தான். இந்த பயோங்கிற செக்ஷன்ல பார்த்தோம் அப்படின்னா நம்ம கம்பெனி பத்தி, டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கம்பெனி மாதிரி சர்வீஸ் ப்ரொவைட் பண்றோம், இந்த லொகேஷன்ல இருக்கு, கம்பெனி பத்தி ஒரு பயோ கொடுக்கறது ஆப்ஷனல் தான். இது கொடுக்கலாம், கொடுக்காம இருக்கலாம். அடுத்து வந்து கிரியேட் பேஜ் கொடுத்தீங்கன்னா கிரியேட் ஆயிரும், நம்ம கொடுக்க வேண்டாம். ஏன்னா லிமிட் வந்து ஓவர் ஆயிரும் அக்கௌண்ட்ல. நாங்க நிறைய அக்கௌண்ட் ரன் ஆகிறனால இங்க ஃபேஸ்புக் அக்கௌண்ட்ல நிறைய, இப்ப நீங்களே பார்த்தோம் அப்படின்னா நிறைய அக்கௌண்ட் கிரியேட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து லிமிட் ஆயிரும். சரி, அவங்க கிரியேட் கொடுத்துட்டாங்க. ஓகே, அடுத்து பார்த்தோம் அப்படின்னா வெப்சைட் அட்ரஸ் இதுல வந்து நம்ம ஃபில் பண்ணணும். உங்க கம்பெனிக்கு வெப்சைட் இருந்துச்சுன்னா கொடுக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். அடுத்து இந்தியா செலக்ட் பண்ணிட்டு உங்களோட ஃபோன் நம்பர் கொடுத்துக்கலாம். இமெயில் ஐடி, உங்களோட பிசினஸ்க்கு ஒரு இமெயில் ஐடி கிரியேட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அந்த இமெயில் ஐடி கொடுத்துக்கலாம். நீங்க கீழே ஸ்க்ரோல் பண்ணுங்க. Okay okay. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா எந்த சிட்டி, நம்மளோட ஜிப் கோடு, போஸ்டல் கோடு என்னவோ அதை கொடுத்துருங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா உங்க ஆஃபீஸ் எப்பயுமே ஓப்பன் இருக்கணுமா இல்ல எந்த வாரில் ஓப்பன் இருக்கணும் அப்படிங்கிற ஆப்ஷன் நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். மார்னிங் டு ஈவினிங் கீழே ஸ்க்ரோல் பண்ணுங்க. ஓகே, அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இதுதான் வந்து செகண்ட் பேஜ்ல நம்ம ஃபில் பண்ற டீடைல். கம்பெனி வெப்சைட், நம்மளோட அட்ரஸ், எந்த டைம்ல ஓப்பன் இருக்கும், இல்ல எப்பயுமே ஓப்பன் இருக்கணுமா, நம்ம கம்பெனியோட இமெயில் ஐடி, போஸ்டல் கோடு, இந்த டீடைலா கொடுத்துட்டு நெக்ஸ்ட் பேஜ் நம்ம போய்க்கலாம். நெக்ஸ்ட் பேஜ்ல ரெண்டு ஆப்ஷன் நம்ம கொடுத்து ஆகணும். ஒன்று ப்ரொஃபைல் போட்டோ, இன்னொன்று கவர் போட்டோ. ஒவ்வொரு பேஜுக்கும் அந்த ரவுண்டா இருக்கிறது பாத்தீங்கன்னா அது வந்து ப்ரொஃபைல் போட்டோ, பின்னாடி இந்த ரெக்டாங்கிள் ஷேப்ல இருக்கிறது வந்து கவர் போட்டோ. கண்டிப்பா வந்து இதை வந்து நம்ம அப்லோட் பண்ணி நம்ம வந்துட்டு நெக்ஸ்ட் கொடுத்துக்கலாம். இந்த போட்டோ வந்து எது வைக்கலாம்னா நீங்க லோகோ கொடுக்கலாம். அந்த இடத்துல கவர் போட்டோ உங்க பிசினஸ் ரிலேட்டடா வந்து ஏதாவது ரெடி பண்ணிக்கலாம். இல்ல டீமோட இருக்கிற போட்டோ கூட கவர் போட்டோ கொடுத்துக்கலாம். இது வந்து முக்கியமான ஒரு இது. இது வந்து நெக்ஸ்ட் கொடுத்துக்கோங்க. இதுதான் வந்து ஃபைனல் ஸ்டெப். இதை பண்ணி பப்ளிஷ் கொடுத்தீங்கன்னா உங்களோட இது பப்ளிஷ் ஆயிரும். பட் இந்த இடத்துல நம்ம வாட்ஸ்அப் நம்பர் கனெக்ட் பண்ணும்போது பிசினஸ் வாட்ஸ்அப் தான் யூஸ் பண்ணணும். இன்னும் நிறைய பீப்பிள் வந்து பிசினஸ் வாட்ஸ்அப் வந்து மாறாம இருக்கீங்க. பிசினஸ் பர்சனா இருந்தீங்க அப்படின்னா கம்பல்சரி வந்துட்டு பிசினஸ் வாட்ஸ்அப் தான் யூஸ் பண்ணணும். நீங்க பிளே ஸ்டோர்ல ரெண்டு ஆப் இருக்கு, நார்மல் வாட்ஸ்அப், பிசினஸ் வாட்ஸ்அப். இதை தவிர மற்ற ஆப்ஸ்லாம் வந்துட்டு வாட்ஸ்அப்போட அபிஷியல் இது கிடையாது. ஜிபி வாட்ஸ்அப் நிறைய இருக்கும், அதெல்லாம் யூஸ் பண்ண சார்னா அது வந்து அபிஷியல் கிடையாது. அபிஷியலா ரெண்டே ஆப் தான், ஒன்னு நார்மல் வாட்ஸ்அப், இன்னொன்று பிசினஸ் வாட்ஸ்அப். பிசினஸ் வாட்ஸ்அப் ஆப்ல இருக்கக்கூடிய நம்பர் தான் இங்க கொடுக்கணும். சப்போஸ் நார்மல் வாட்ஸ்அப் யூஸ் பண்ணியிருந்தாலும் அதை பிசினஸ் வாட்ஸ்அப் சேஞ்ச் பண்ணிட்டு அந்த நம்பர் இங்க கொடுத்துட்டு நெக்ஸ்ட் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு கோடு வரும். கொடுத்துட்டு ஃபைனலா பப்ளிஷ் கொடுத்துட்டீங்கன்னா உங்களோட பேஜ் வந்துட்டு பப்ளிஷ் ஆயிரும். இதை வந்து பேஜ் கிரியேட் பண்றதுக்கான ஒரு பேசிக்கான செட்டிங்ஸ். இந்த பேஜ் இல்ல அப்படின்னா அட்வர்டைஸ்மெண்ட் பண்ண முடியாது. ஆனால் there is no option. Compulsory வந்து பேஜ் இல்லைன்னா பேஜ் கிரியேட் பண்ணி தான் பண்ண முடியும். இப்போ இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் இல்லைனா கூட நம்ம ஃபேஸ்புக் பேஜ் வச்சு ஆட் ரன் பண்ணிக்க முடியும். அதனால பேஜ் இருந்தாவே வந்துட்டு ஒரு ஆட் வந்துட்டு ஈஸியா ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப் எல்லாத்தையுமே நம்ம ரன் பண்ணிக்கலாம். ஓகேவா? அடுத்த ஸ்டெப் போங்கம்மா. ஃபேஸ்புக் டாட் காம் போயிரும், கேன்சல் கொடுத்துருங்க. இப்போ நம்ம பேஜ் வந்து ஆல்ரெடி இருக்கனால நம்ம பேஜ் கிரியேட் பண்ணல. இப்போ இந்த அக்கௌண்ட்லேயே நிறைய பேஜ் இருக்கனால நம்ம ஏதோ ஒரு பேஜ் யூஸ் பண்ணி போறோம். இப்போ நம்ம அமௌண்ட் வந்து அடுத்து லோட் பண்ண போறோம். இப்போ நம்ம பேஜ் கிரியேட் பண்ணி வச்சு நம்மகிட்ட ஒரு அக்கௌண்ட் இருக்கு. தேர்ட் வந்து அமௌண்ட் லோட் பண்ணும். அந்த அமௌண்ட் லோட் பண்ற ஸ்டெப்பும் எப்படிங்கிறது பார்க்கலாம். லெஃப்ட் சைடுல ஆட்ஸ் மேனேஜர் இருக்கும் உங்களுக்கு, அதை கிளிக் பண்ணுங்க. இப்போ ஆட்ஸ் மேனேஜர் குள்ள போனீங்க அப்படின்னா லெஃப்ட் சைடுல பில்லிங் அண்ட் பேமெண்ட்ஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க.
First Facebook dot com left side ads manager, ads manager உள்ள போனோம்னா பில்லிங் அண்ட் பேமெண்ட்ஸ் லெஃப்ட்ல இருக்கும். அதை கிளிக் பண்ணோம்னா உங்களுக்கு பில்லிங் பண்ற ஆப்ஷன் வந்துரும். முத முதல்ல நீங்க பண்ணும்போது உங்களோட ஜிஎஸ்டி நம்பர், பிசினஸ் நேம் அதெல்லாம் கேட்கும். அதெல்லாம் ஆப்ஷனல் தான். அதை கொடுத்துட்டு ஓகே கொடுத்தா உங்களுக்கு இந்த மாதிரி பேஜ் வந்துரும். இந்த பேஜ்ல பார்த்தீங்கன்னா ஆட் ஃபண்ட்ஸ் ஆப்ஷன் அந்த இடத்துல இருக்கு. ஆட் ஃபண்ட்ஸ் கொடுங்க. கொடுத்துட்டு நம்ம அமௌண்ட் வந்து லோட் பண்ணிக்கலாம். ஒரு நூறுரூவா நம்ம லோட் பண்றோம் அப்படின்னா நூறுரூவா செலக்ட் பண்ணிக்கோங்க. இதுல வந்து debit card, net bank, U P I நிறைய இருக்கு. நம்ம யூபிஐ தான் வந்து கரெக்டா இருக்கும். அதனால யூபிஐ செலக்ட் பண்ணிக்கலாம். நம்ம யூபிஐ செலக்ட் பண்ணுங்க. இங்க இருக்கு யூபிஐ. ஆ இப்போ நெக்ஸ்ட் கொடுங்க. நெக்ஸ்ட் கொடுங்க. இதெல்லாம் ஓப்பன் யூபிஐ கொடுங்க. கொடுத்தீங்கன்னா நம்ம கியூஆர் கோட்ல பே பண்ணிக்கலாம். ஜென்ரேட் கியூஆர் கோடுங்க. கியூஆர் கோடு ஜென்ரேட் ஆயிடுச்சு. நம்ம மொபைல்ல வந்து கூகுள் பே, ஃபோன் பே வச்சு ஸ்கேன் பண்ணி பே பண்ணிக்கலாம். இது வந்து ரொம்ப ஈஸி. இந்த டெபிட் கார்டெலாம் போட்டீங்கன்னா உங்களுக்கு கார்டு நம்பர், சிவி போல போட்டு ஓடிபிலாம் வரும். எவ்வளவு பிரச்சனை இருக்கு. நீங்க கியூஆர் கோட் போட்டீங்கன்னா ஈஸியாக ஸ்கேன் பண்ணிட்டு நீங்க ஒன் செகண்ட்ல பே பண்ணிடலாம். இப்போ நீங்க பே பண்ண பிறகு உங்களுக்கு லோட் ஆயிட்டு உங்களோட அக்கௌண்ட்ல ஆட் ஆயிரும். இப்போ க்ளோஸ் கொடுத்துருங்கம்மா. இதான் வந்துட்டு பேமெண்ட் லோட் பண்றதுக்கான மெத்தட். ஃபர்ஸ்ட் வந்து Facebook dot com website ads manager, ads manager click பண்ண பிறகு பில்லிங் அண்ட் பேமெண்ட்ஸ் போங்க. பில்லிங் அண்ட் பேமெண்ட்ஸ் போன பிறகு ஆட் ஃபண்ட்ஸ் கொடுத்துட்டு
டிஜிட்டல் மார்க்கெட்டிங்னா என்னன்னு இதுக்கு வர்றதுக்கு முன்னாடி என்னன்னு தெரியல, அந்த பேர் மட்டும்தான் தெரிஞ்சது.
ம்
இப்போ வந்து மூச்சு திணறுது சார்.
நிறைய இருக்குன்னு சொல்லி.
ஆமா சார், நீங்க ரெண்டு பே ஒரு பேஜ் கிரியேட் பண்றது அப்படின்றத சொன்னோடனே ஆக்சுவலா அதை எப்படி டிசைன் பண்ணியிருப்பாங்க, அது எவ்வளவு போகுதுன்னு எனக்கு இப்போ ஆக்சுவலா அப்படி ஒரு ஸ்ட்ரோக்ல தான் உட்காந்துருக்கேன் நான்.
ம்
நீங்க சொல்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் என்னால கிராஸ் பண்ண முடியல.
ம்
நீங்க ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு ஒரு இண்டிவிஜுவலோட எந்த டைமிங்ல அவங்க பார்ப்பாங்க, அவங்க ஏஜ் எப்படி இது பண்றது, ஒரு பேஜ் இப்போ ஒரு செகண்ட் பார்த்துட்டு ஆ ரைட்டு இது பார்க்கலாம் அப்படின்னு நம்ம டிசைட் பண்றதுக்கு உண்டான ப்ரோக்ராம் தான் நீங்க இவ்வளவு நேரம் பண்ணீங்க.
ம் ம் ஆமா, கண்டிப்பா.
அதே புரியல, இது எப்படி எப்படி என்ட்ராக போறோம்.
ம்
நான் ஆக்சுவலா பார்ட் டைம் யூடியூபருங்க சார். என்னுடைய ப்ரொஃபஷன் வந்து லேப் டெக்னீஷியன்.
ஓகே ஓகே ஓகே.
நான் ஆக்சுவலா நான் மெடிக்கல் போயிட்டு மீதி இருக்கிற டைம்ல வந்து பார்ட் டைம்ல யூடியூப்ல அப்பப்போ வீடியோ அப்லோட் பண்ணுவேன் சார்.
ம்
அதுல டிஜிட்டல் மார்க்கெட்டிங் தெரிஞ்சவங்க பெட்டரா பெர்ஃபார்ம் பண்றாங்க யூடியூப்ல அப்படின்னு சொன்னாங்க.
ம்
என்னடா டிஜிட்டல் மார்க்கெட்டிங், டிஜிட்டல் எல்லாமே டிஜிட்டல், பேப்பரும் டிஜிட்டல் தான். அப்படி இல்லை, சிஸ்டம் ஓரியன்டா உள்ள வந்தா இதுல நிறைய இது ஒரு கடலே இருக்கு.
ம்
மனுஷன் மனோ தத்துவம் மைண்ட் வந்து அதுல வந்து நம்மள படிச்சிருது அந்த டிவைஸ் அப்படின்னு சொல்லி எனக்கு தெரிஞ்சது.
கண்டிப்பா மேம். கண்டிப்பா கண்டிப்பா.
சரி, அதனாலதான் பண்ண வந்தேன்.
ம்
பட் என்னை திணற அடிச்சிட்டீங்க இன்ஃபர்மேஷன்ல.
ம்
மேடமும் நல்லா சாட் ஜிபிடி நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஆனா அது இவ்வளவு தெளிவா இப்படி அதுல இருந்து டிஜிட்டலா அவுட்புட்டும் எடுக்க முடியுமான்னு நீங்க சொல்லிதான் எனக்கு தெரிஞ்சது. அது ரொம்ப thanks ma'am. Thank you sir.
Okay, thank you thank you. Ah
பார்த்தீங்கன்னாக்கா செகண்ட் ஹேண்ட் கார்ஸ் தான் சேல் பண்ணிட்டு இருக்கோம். ஆக்சுவலா நீங்க சொல்ற மாதிரி ஃபேஸ்புக்ல மார்க்கெட் பிளேஸ்ல போட்டு பண்ணிட்டு இருக்கோங்க.
அதுல ஒண்ணு ஒரு பைசா கூட நம்ம இது பண்ண வேண்டியது இல்லை.
ஆமாம் ஆமாம்.
பட் ஆனா அதுல என்ன பிரச்சனை வருதுன்னா, அப்பப்ப வந்து பாத்தீங்கன்னா அக்கௌண்ட்டை லாக் பண்ணிடுறாங்க. நம்ம கொஞ்சம் சேல் நிறைய போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய வண்டி நம்ம சேல் பண்ணிட்டோம், சோல்டுன்னு நம்ம போட்டுட்டோம், ஒரு பத்து வண்டி இருபது வண்டி ஆயிடுச்சு அப்படின்னாலே உடனே அந்த அக்கௌண்ட்டை லாக் பண்ணிடுறாங்க.
ம்.
எனக்கு வந்து உண்மையிலே யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு நீங்க சொன்ன மெத்தட்ல. ஆக்சுவலா நான் உங்க சர்வீஸ் தான் எடுத்துக்க போறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆமா, நான் உங்க சர்வீஸ் எடுத்துட்டு ஆக்சுவலா அதை நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இன்னொன்னு ஆப் வேற ஒன்று ரெடி பண்ணியிருக்கோம் சார், ஜிப்பி கார்ஸ்ன்னு சொல்லிட்டு.
ம். கண்டிப்பாக மேம்.
இப்போ எப்படி ஓஎல்எக்ஸ் வந்து ஓஎல்எக்ஸ் மாதிரி ஆக்சுவலா அது கிட்டத்தட்ட ஒரு ஃபைனல் ஸ்டேஜ்ல இருக்கு.
ஓஎல்எக்ஸ் மாதிரி. ம்.
வேற ஒருத்தர் நீங்க இருக்கீங்கன்னு எங்களுக்கு தெரியாது, நம்ம அப்ப நாலேஜ் இல்லைனால வேற ஒருத்தர்ட்ட கொடுத்துட்டோம், கொஞ்சம் டிலே பண்ணிட்டு தான் இருக்காரு.
சரி சரி சரி. ஆ.
பட் அது ரெடி ஆயிடுச்சு. பட் அதனோட ஆடும் வந்து உங்ககிட்ட ஆக்சுவலா உங்களோட சர்வீஸ் எடுத்துக்கணும்னு சொல்லி விருப்பப்படுறேன் சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக மேம்.
கண்டிப்பா அது நம்மளோட ரிலேஷன்ஷிப் வந்து இனி கண்டினியூ ஆகும் கண்டிப்பா.
கண்டிப்பாக மேம்.
ரொம்ப thanks sir. Digital மார்க்கெட்டிங்னா என்னன்னு ஆக்சுவலா உண்மையிலே தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சேன், ஓரளவுக்கு நாலேஜ் கிடைச்சிச்சு sir. Thank you thank you.
Okay okay, thank you thank you. ம்.
ஆனால் எப்படின்னா இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு ப்ரொஃபஷ்னலாக இப்போ தான் எனக்கு தெரிஞ்சது. சும்மா ஆல்ரெடி நம்ம பூஸ்ட் பண்ணுறதுக்கும் ப்ரொஃபஷ்னலாக உள்ளே போய் இவ்வளோ ஆப்ஷன் இருக்குது அப்படிங்கிறதுக்கும் வித்தியாசம் எனக்கு இப்போ தான் தெரிஞ்சது.
ம்.
ரொம்ப thanks sir.
Thank you. நீங்கள் என்ன பண்ணுறீங்க மேம்?
நான் கிட்ஸ் வேர் கிளாத்திங் சேல் பண்ணிகிட்ருக்கேங்க சார். எடுத்து ரீட்டைல் அண்ட் ஹோல்சேல் ரெண்டுமே பண்ணிகிட்ருக்கேங்க சார்.
ஓனாக பண்ண ஓகே, ஓனாக பண்ணுறீங்க.
ஓனாக பண்ணிகிட்ருக்கேங்க sir.
Okay okay ma'am, all the best ma'am.
Thank you sir.
ம்.